தேவலோக பாட்டுக்காரே நான் செந்திருக்க பொட்டுக்காரே.
தேவலோக பாட்டுக்காரன் நான் செந்தூரிக்க பொட்டுக்காரன், எல்லா ஊருக்கும் சொந்தக்காரன் நான் தேவலோக பாட்டுக்காரன். எடுங்க மேளம் அடிங்க தாளம், இனிதான் நாடக ஆரம்பம். எடுங்க மேளம் இனிதான் நாடக ஆரம்பம்.
அடிங்க தாளம்.
பாடுற பாட்ட காதுல போடு, போட்ட தாண்டா உருப்படு நாடு, நாடு முன்னேற பாடுபடு, நாடு முன்னேற பாடுபடு.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. அட வேணா சாமி, இதை விட்டுடு சாமி, இத்தனை பேரு இது எங்க.
என்னோட ராசி நல்ல ராசி, எப்போவும் பெரியவங்க ஆசி, என் அத்த மக ராசி ஊர் முழுக்கும் பேசி கெட்டி மேளம் கட்டி வாசி.
ஆட்டி அழைக்காத என்கிட்ட காட்டி மறைக்காத, ஆட்டி அழைக்காத என்கிட்ட நீ காட்டி மறைக்காத, ஆட்டி அழைக்காத காட்டி.
பாட்டுக்கு பாட்டு பேச்சு பேச்சு தம்பி யாருன்னு கேட்கிறேன்.
வாங்க சாமி, யார் நீங்க? நல்ல முகக்கூறு, மதிய குடிச்சிக்கலாம் மோரு, நைட்டு சாப்பிட்டீங்களா சோறு?
வாங்க தம்பி,
கிளம்பு கிளம்பு கிளம்பு, ஏய் கிளம்பு, உன்னைத்தான் கிளம்பு, ஏய்
கிளம்பு கிளம்புன்றாரடா, கொஞ்சம் நீட்டுங்கடா, புடிச்சு விட்டு கிளம்பி விடுவாண்டா.
போ, எல்லாம் போங்க, ஏய் போயா,
தம்பிங்க வாங்க.
கேட்கல, ஏய் ஒன்னே தாயா, எங்கேயா போறியா? போயா போயா. கேக்குதா இல்லையா? கேக்குதா இல்லையா?
யார் நீங்க?
நான் யாரு இருக்கட்டும், நீங்க யார்? எங்க இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
இந்த இடத்துக்கு நான் சொந்தக்காரன்ற முறையில நீங்க யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
இந்த இடம் எங்களுக்கு சொந்தம்.
இந்த இடம் நீங்க உங்களுக்கு சொந்தம்ன்றீங்களே, அப்ப நீங்க அத்தாச்சியை வச்சிருக்கீங்களா?
அத்தாச்சி வச்சிருக்க கண்டுதான் இடம் எங்களுக்கு சொந்தம் நான் சொல்றேன்.
அப்போ உங்களுக்கு முன்னாடி அத்தாச்சியை யார் வச்சிருந்தது?
எங்களுக்கு முன்னாடி எங்க அப்பே வச்சிருந்தாரு,
ஓ, அவருக்கு முன்னாடி அத்தாச்சியை யார் வச்சிருந்தது?
அவங்க அப்பே வச்சிருந்தாரு,
அவருக்கு முன்னாடி அத்தாச்சியை யார் வச்சிருந்தது?
எங்க ஃபேமிலியே வச்சிருந்தோம்.
ஆக தொன்று தொட்டு உங்க குடும்பமே அத்தாச்சியை வச்சிருந்தீங்க.
அதனால இடம் எங்களுக்கு சொந்தம்.
நல்ல குடும்பம்டா. சரி, நான் கேட்கிறேன், இத்தனை பேர் அத்தாச்சியை வச்சிருந்தீங்களே, கிளியலையா?
சரி, அது பத்திரமா இருக்கு.
பட்டா, செம்பு பட்டா இருக்கா?
பட்டா, செம்பு பட்டா இருக்கு.
உன்கிட்ட இருந்தா என்கிட்ட இருந்தா என்ன சொல்ற?
ஏன் பட்டா?
என்னடா டேய், உன்கிட்ட இருந்தா ஏன் பட்டான்னு வேகமா சொன்ன, அதே பட்டா என்கிட்ட இருந்தா
உம்பட்டா.
ஏய்,
உம்பட்டா, உங்க பட்டா, உன்னுடைய பட்டா.
உன்னுடைய பட்டா. ஆக உன்கிட்ட இருந்தா உன்னுடைய பட்டா, என்கிட்ட இருந்தா என்னுடைய பட்டா, அதானே உண்மை.
உங்ககிட்ட இருந்தா உங்களுடைய பட்டா. ஆமா.
ஆக இடத்துடைய பேர் என்ன?
வேலிமலை சாரல்.
வேள்வி என்றால்
உங்களை மாதிரி
தவ முனிவர்களும் தவரிசிகளும் வேள்வி செய்யக்கூடிய இடம். அதானே உண்மை.
தவரிசியலும் தவ முனிவர்களும் வேலை செய்ய.
வேள்வி செய்யக்கூடிய, வேள்வி என்றால் யாக, யாக எங்களை போன்ற முனிவர்கள் செய்யக்கூடிய இடம்.
ஆமா.
நான் கேட்கிறேன், இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை?
சரி, எங்க இடத்துக்கு வந்துட்டு இரும்பு அடிக்கிற இடத்துல
ஈக்கு என்ன வேலைன்னு கேட்டேன்.
ஈ நிக்கிற வேலத்துல உங்களுக்கு என்ன வேலை?
என்னதுங்க
ஈ நிக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
தம்பி? நான் எதற்காக கேட்டேன்னா, இந்த இடம் வேள்வி செய்யக்கூடிய இடம்னு நீ தான் சொன்ன.
ஆமா.
நல்லா தெரிஞ்சுக்கங்க, என்கிட்ட பேசுறப்ப வாய் பதனம் கை பதனம்னா சரியா? வாய் பதனம் கை பதனம் என்ன காரணம் கேளுங்களே.
அதாவது
பாருங்களே, ஒரு சின்ன உதாரணத்துக்கு உங்களுக்கு கதை சொல்றேன் பாருங்க.
சொல்லுங்க.
ஒரு அடங்காப்பிடாரி மனைவி ஒருத்தி இருந்தாலாம்.
சரி
இந்த அடங்காப்பிடாரி மனைவி பாருங்க, கட்டின புருஷனை மதிக்கிறதே கிடையாது.
சரி
ஆனா அதே வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு கெதிக்க ஒரு இலவட்டை என்னை மாணிக்க, அவன் பேரு நாராயணன். இந்த நாராயணனை வங்கனை வச்சுக்கிட்டு இப்போ பாருங்க, கட்டின புருஷனை மதிக்கிறது கிடையாது. கட்டின புருஷன் பாருங்க, கல்யாணத்தன்னைக்கு சோறை பார்த்தது. கட்டின புருஷனுக்கு கம்பங்கூழு கேப்பக்கூழு, ஆனா எய்த்த விட்ட நாராயணுக்கு நாட்டு கோழி கெடா கறி பொன்னி அரிசியில சோறு இப்படிமா ஆக்கி போட்டிருக்கா.
சரி.
ஒரு நாள் பாருங்க, அந்த புருஷங்காரன் தோட்டத்துக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் வீட்டுக்குள்ள வர, புருஷங்காரன் தோட்டத்துக்கு போக எய்த்த விட்டு நாராயணன் வீட்டுக்குள்ள வர, இப்படி கொள்ள நாளா ஓடிக்கிட்டு இருந்துச்சான்.
சரி. சரி.
ஒரு நாள் பாருங்க, இந்த புருஷங்காரன் பாருங்க தோட்டத்துக்கு போகும்போது மழை பெஞ்சிருது. ஆகா மழை பெய்யுது, இதுக்கு மேல நம்ம தோட்டத்துக்கு போக முடியாது, நம்ம வீட்டுக்கு போகணும்னு வீட்டு கதவை தட்டியிருக்கான்.
சரி.
எய்த்த விட்டு நாராயணன் உள்ள உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கான். அப்பதான் அவன் சொன்னான், ஆஹா யாரோ கதவை தட்டுறானே, நான் மாட்டிக்கிற போறேனே நானா. அப்பதான் அவன் சொன்னாளா, நீ பயப்படாத, வந்தவன் என் புருஷன்தான், அவனை நான் பார்த்துக்கிறேன், அவன் போகம் தட்டி மேலே பரன் இருக்கு, மேலே பரணில போய் ஒளிஞ்சுக்கடான்னு சொல்லி போடுறான்.
ஆ சரி.
இவ சொல்ல கேட்டவன் இவன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அரை உரையா சாப்பாடை போட்டுட்டு மேலே போய் பரணியில ஒளிஞ்சுக்கிட்டான்.
சரி.
இப்போ வீட்டுக்குள்ள வந்தான் பாருங்க புருஷன்.
ஆமா.
அவன் வந்தவனே கட்டின கொண்டாட்டிட்டு கேட்டானா, அம்மா பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுமான்னு கேட்க.
சரி.
உடனே இப்போ கேட்டாலாம், கம்பங்கூழு கேப்பக்கூழு உனக்கு எதுடா வேணும்னு கேட்டாலாம்.
சரி.
ஏதாவது இருக்கிறத கொடுமா நான் குடிக்கிறேன்னு சொன்னவனே, இந்த நாராயணன் சாப்பிட்ட பாத்திரத்தை கழுவி கழுவாம அறகுறையா கழுவி பாருங்க கட்டின புருஷனுக்கு கூழை கரைச்சி வைக்க.
சரி. சரி.
சரியா? இந்த கட்டின புருஷனும் பாருங்க நிம்மதியா ஒரு மனுஷா கூழைத்தான் குடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
சரி. சரி.
கூழை குடிக்கும் பொழுது பாருங்க, இந்த நாராயணன் சாப்பிட்ட சோத்து பொறுக்கையில ஒரே ஒரு சோத்து பொறுக்கு மட்டும் பாருங்க, இந்த கூழோட சேர்ந்து கடைசியா அப்படி வந்துச்சான்.
சரி.
இவன் சோத்தை என்னைக்கு பார்த்தது? கல்யாணத்தன்னைக்கு பார்த்தது.
கல்யாணத்துக்கு அன்னைக்கு பார்த்தது பார்த்தது இல்லைல்ல.
இவன் தான் சோறவே பார்த்தது இல்லையில. அப்பதான் இந்த சோத்து பொறுக்கி அப்படி எடுத்து பார்த்துட்டு சொன்னானா, அட நாராயணா உன்னை நான் இன்னைக்கு தானடா பார்த்தேன் நாராயணான்னு சொன்னானா. மேல இருக்க நாராயணா அவன் பாட்டுக்கு படுத்து கிடக்கணும்ல. அவன் சொன்னானா, அண்ணே நானா வரலனே, உங்க பொண்டாட்டி சொல்லிதானே நான் வீட்டுக்குள்ள வந்தேன் நானா. பார்த்தையா? அதனாலதான் சொன்னேன் வாய் பதனம் கை பதனம் என்கிட்ட பேசுறப்பன்னு சொன்னேன்.
அதாவது பேசிட்டு யோசிக்கிறவன் முட்டாள், சரிங்களா? நீங்க இந்த இடத்துல என்னை நீங்க வணங்கணும், வணங்கணும். எந்த இடத்துல வணங்குனீங்க அது சொல்லுங்க பாப்போம்.
தம்பி, இந்த இடத்துக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? முதல்ல
ஐயா, இடம் எங்களுக்கு சொந்தம்.
உங்களுக்கு சொந்தம்.
நீங்க
சரி, நீங்க யாரு?
யாருங்களா இருக்கட்டும்.
அது அப்படியா? நீங்க யாருன்னு தெரியாம எப்படி நம்ம கும்பிட முடியும்? வணங்க சொல்ற. சரி, வணங்குற அளவுக்கு நீ பெரிய ஆளாவே கூட இருந்துருப்போ, நான் அதுக்கும் தயாரா இருக்கேன். நீ முதல்ல யாரு? முதல்ல
ஐயா, இந்த இடத்துல காவலாளியா?
காவக்காரனே எதை காவல் காக்குற?
இங்க பாருங்க, சோளம், புஞ்ச, தட்டைப்பயிறு
ஆ சரி. டேய், அதெல்லாம் போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
அதை யார் காவல் காக்குறது?
நான் தான்.
நீ காக்குறியா, வேற யாரும் காக்குறாங்களா?
நான் காக்குறேன்.
அப்ப சத்தம் நீ தானே போட்டுக்கணும். பொம்பளைங்க சத்தம்ல கேட்டுச்சு. நீ பொம்பளையா?
முதல்ல ஏன்ட்ட பேசுங்க, அப்புறம் பொம்பளைகிட்ட பேசலாம்.
டேய், நீ பொம்பளை பிள்ளையா? எனக்கு சத்தம் கேட்டது ஆலோலம் சோன்ற சத்தம் பெண்களுடைய சத்தம் தான் கேட்டுச்சு. அப்ப உள்ள பெண்கள் இருக்காங்க, அதானே உண்மை?
இருக்காங்க, உண்மை.
சரி, இப்ப அவங்க எதை காவல் காக்குறாங்க? திணையை காவல் காக்குறாங்க.
திணையை காவல் காக்குறாங்க.
நீ யாரை காவல் காக்குற?
நானும் திணையை காவல் காக்குறேன்.
அந்த பெண்களை காவல் காக்குற.
திணையும் காவல் காக்குறேன், பெண்களையும் காவல் காக்குறேன்.
அது எப்படியா? பெண்கள் தான் திணையை காவல் காக்குறாங்க.
பெண்களுக்கு ஆண் துணை வேணும்ல.
அப்ப திணையை காவல் காக்குறேன், திணை பக்கத்துலடா இருக்கணும். இது எப்படி இருக்கு தெரியுமா?
சரி, ஆ
ஒரு அன்னச்சத்திரத்துல ஒரு சாமியார் ஒருத்தர் படுத்து கிடந்தாராம்.
சரி,
சாமியார் கையில என்ன இருக்கும்? திருவோடும் சங்கும் கையில இருக்கும்.
சங்கம்.
சரியா?
சரி
இவன் ஆடுகளை பண்ற திருட்டு பையன்.
சரி
இவன் என்ன பண்ணா, திருடுனா நம்ம ஒரு ஆள் போனா ஒரு ஆடை மட்டும் தான் திருடுறாப்புல இருக்கு.
சரி
கூட ஒரு ஆளை துணைக்கு கூட்டி போனோம்னா இன்னும் 2-3 ஆடை சேர்த்து திருடலாமே என்று சொல்லி இவன் என்ன பண்ணிட்டான், இந்த திருட்டு பையன் என்ன பண்ணா, சத்திரத்துல படுத்து கிடந்த சாமியாரை கூப்பிட்டுட்டு ஆடு திருட போயிட்டான்.
சரி சரி
இப்ப பாருங்க, ஆட்டு கடைக்குள்ள இறங்கிட்டான். இறங்கினோடனே பாருங்க, திருட்டு பயலுக்கு முன் அனுபவம் இருக்கு ஆடு திருடி.
சரி
இவன் உடனே என்ன பண்ணா, ஒரு ஆட்டை எடுத்துக்கிட்டு ஆட்டு இதுக்குள்ள வந்து வெளியேறிட்டான்.
சரி ம்
சரியா? இந்த சாமியார் கூட துணைக்கு போனான் பாரு.
சரி
ஏயா ஆடு கத்த போகுது, சங்கப்புடி சங்கப்புடின்னு சொல்ல.
சரி
இவன் என்ன பண்ணிருக்கான், சோழனா பைக்கில் உள்ள விட்டுருந்த சங்க எடுத்த உடனே பிடிச்சானா ஊண்டு.
சரி.
கடைசியில் இந்த திருட்டு பிள்ளை அடி வைத்த இந்த சாமியார் அடி வைத்தானா. அந்த மணிக்கு ஓன் கூட சேர்ந்து நான் அடி வைத்தேன்.
ஒரு கதையில பாருங்க, ஒரு அறிவாளி இருந்தாரு.
சொல்ற சரி.
நல்ல ஒரு அறிவாளி.
ம்
அவர் வந்து யாருமே முட்டாள் ஆக்க முடியாதாம்.
சரி.
அப்ப அவர் வந்து குதிரையில வர்றாரு.
ஓ
ஒரு சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கேன், காட்டுல மாடு மேய்ச்சிக்கு இருந்திருக்கேன்.
சரி.
காட்டுல மாடு மேய்ச்சிக்கு இருந்தப்ப இந்த சின்ன பையன் என்ன பண்ணியிருக்கேன், இவனுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த அறிவாளிய யாரும் முட்டாள் ஆக்க முடியாது அப்படின்னு சொல்லி.
ஆ சரி.
இந்த சின்ன பையன் என்ன பண்ணிட்டேன், இங்க நிற்கிறேன். இப்ப நீங்க தான் அறிவாளி வச்சுங்களேன், உங்களோட கேள்வி கேட்கிறேன். ஐயா, நான் சின்ன பையன், நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில சொல்லுங்க அப்படின்ட்டாப்புல.
ஆ சரி.
என்னையா, நானே ஒரு அறிவாளி, நானே ஒரு பெரிய மனுஷன், ஊர்ல எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, நீ ஏன்ட்ட கேட்கறியா, அத்தனோடு பொடி பைய அப்படின்னு.
ஓ
இப்ப நீங்க வந்து பெரிய மனுஷனா என்கிட்ட கேட்கறியா?
சரி.
சரி, அப்படி என்னதான் கேட்க போற அப்படின்னு கேட்குறாப்புல. அப்ப அந்த சின்ன பையன் என்ன பண்ணிட்டேன், மாடு மேய்ச்சிக்கு இருந்தே பாருங்க, ஒரு குச்சி, அந்த குச்சியால ஒரு கிறுக்கு கிறுக்கி இது என்னன்னு கேட்கிறாப்புல அந்த பெரிய மனுஷன்ட்ட, நல்ல அறிவாளிட்ட.
ஆ ஆமாம். சரி சரி சரி.
என்ன சொல்லியிருப்பாப்புல?
என்ன சொல்லிப்பா? என்னென்ன தெரிஞ்சா சொல்லியிருப்பார், இல்லை தெரியலன்னா சொல்லிருப்பார். என்ன சொன்னார் சொல்லு.
அவர் என்ன சொன்னார்னா, அந்த பையன், தம்பி நானே பெரிய அறிவாளி, எனக்கு இந்த கதை தெரியல, நீனே சொல்லுப்பா அப்படின்ட்டார்.
சரி.
அப்பதான் சொன்னானா, கையால் எழுதின கையெழுத்து நீலாம் பேசுறவாரு, அதெல்லாம் என் கேட்கணும்னு என் தலையெழுத்துவார் இன்னைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அந்த பையன்.
ஓ, அப்ப என் பேச்சுக்காக சொல்றேன், நான் பேசுறேன் கேட்கறதுனா தலையெழுத்து.
சரி
நீ சொன்னது போலதாயா.
சரி
ஒரு அரச வேட்டைக்கு போனானா.
சரி
வேட்டைக்கு போன இடத்துல நேரம் ஆகி போச்சு, மறுபடியும் அரண்மனைக்கு போக முடியல.
சரி சரி.
அரண்மனைக்கு போக முடியல. இதுக்கு மேல நம்ம என்ன பண்ணுவோம், இங்கேயே குதிரையை கட்டி போட்டு ஓய்வு எடுப்போம் இருந்தானா.
சரி
இந்த கூட வர உன்னை மாணிக்கு ஒரு ஆளை கூட்டி போனானா.
சரி
உன்னை மாணிக்கு ஆளை கூட்டி போய், அடே நான் கொஞ்சம் அசந்து தூங்குற வேட்டையாடுன களைப்பா இருக்கு, நம்ம கூட்டிட்டு வந்த குதிரை அவிழ்ந்து போகாம பாத்துக்கடான்னு சொன்னானா.
சரி சரி
அப்போ உடனே இவன் கேட்டானா, மன்னா எனக்கு தூக்கம் வந்தா நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டானா.
சரி.
அப்பதான் அந்த மண்ணை ஒரு யோசனை சொல்றேன், எதையாவது யோசிடா, யோசிச்சா உனக்கு தூக்கம் வராதுடான்னு சொன்னானா.
ஆ
சரிங்க மண்ணா, உங்க வார்த்தையை கேட்டு யோசிக்கிறேன் மண்ணானா. அப்பதான் மண்ணை உடனே கேட்டானா, என்னடா யோசிக்கிறேன்னு கேட்டானா. அப்பதான் அவன் சொன்னானா, மன்னா வானத்துல நட்சத்திரம் முளைச்சிருக்கேன், அதான் முளைச்சிச்சா யாரும் போய் நட்டு வச்சாங்களான்னு யோசிக்கிறேன் மண்ணான்னா. நல்ல யோசனைடா, யோசி, குதிரையை அவிழ்ந்து போகாம பாத்துக்கடான்னு சொன்னானா. சரிங்க மண்ணா. இந்த மன்னன் தூங்கிட்டான். இப்ப நடு ராத்திரி ஆயிருச்சு.
சரி. ஆ
நடு ராத்திரியில மன்னனுக்கு நம்பிக்கை இல்லை இவன் மேல, தூங்கிட்டானோ என்னமோன்னு எந்திரிச்சு வந்து பார்த்தானா. அப்பையும் பாருங்க இவன் யோசிச்சுக்கிட்டே இருந்தானா. இப்ப என்னடா யோசிக்கிறேன்னு கேட்டானா.
சரி.
அப்ப சொன்னானா, மன்னா கடல் தண்ணியெல்லாம் உப்பு கைக்குதே, அதான் உப்பு கைக்குதா, யாரு உப்பு அள்ளி கொட்டுனாங்களான்னு யோசிக்கிறேன் மன்னான்னானா. நல்ல யோசனைடா, யோசிச்சுக்கிட்டே இருந்தானா. இப்ப காலையில விடிஞ்சிருச்சு, அரண்மனைக்கு போகணும் இல்லையா?
சரி. போகணும்ல.
அப்ப போய் பார்த்தானா, எந்திரிச்சு போய் என்னடா இப்ப என்னடா யோசிக்கிறேன்னானா. மன்னா நம்ம கட்டி போட்டிருந்தோமே குதிரை, அதான் அவிழ்ந்து வச்சா யாரை அவுத்துட்டு போனான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் மன்னான்னானா. பார்த்தையா உன்னை போட்டிருந்தது எதுக்காக?
என்ன பேசினாலும் பேசுவீங்க.
ஆமாங்க. சரி, யார் நீங்க?
நான் இந்த இடத்துல காவலாளின்னு சொல்லிட்டேன்.
காவலாளின்னா எதை காவல் காக்குறீங்க தெரியணும்ல?
திணைக்காவல்.
திணைக்காவல் பெண்கள் பாக்குறாங்க, நீங்க யாரை காவல் காக்குறீங்க?
நான் தான் சொல்லிட்டேன் இல்லையா, திணையும் காவலை காப்பேன், பெண்களையும் காவல் காப்பேன்.
பெண்களை காவல் காக்குறீங்க. நான் உங்களை தெரியாம ஒண்ணு சின்ன விஷயம் கேட்கணுமா?
பெண்களை. சரி கேளுங்க.
நல்லா பாருங்க, கடலை காட்ட காவல் காத்தா அதுக்கு பேர் என்ன பேரு? கடலை காவல்.
கடலை காவல், நெல் காவல்,
நெல்லை காவல் காத்தா நெல்லு காவல். திணையை காவல் காத்தா உள்ள பெண்களை வச்சுட்டு வெளியே நீங்க நிக்கிறீங்களே, அதுக்கு பேர் என்னங்க?
திணைக்காவல்.
மாமாவா?
அதாவது வந்து சரி, என்ன பேசுனா பேசுவீங்க.
சொல்லுங்க.
இன்னைக்கு வாங்க பேசி பார்ப்போமா.
சரிங்க.
உங்களுக்கு என்ன தெரியுது, எனக்கு என்ன தெரியுதுன்னு பார்ப்போம்.
சரி, கையில என்ன வச்சிருக்க? ஒரு நிமிஷம் சரியா, கையில என்ன வச்சிருக்க?
காவலாளி
காவலாளி. உங்க குல ஆச்சாரம் என்னது? வேட்டையாடுறது.
வேட்டையாடுறது.
வேட்டையாடுறது தானே. இப்ப வேட்டையை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ஆமா, வேட்டையாடுறோன்னா நாங்கள் காட்டில் வந்து வேட்டையாடுவோம்.
ஏன் சொன்னீங்கன்னா தம்பி உள்ளூர்கார தம்பி ஏதாவது ஒன்று கேட்போமா? எப்படி எப்படி எப்படி
நீங்க வாங்க பேசி பாப்பா, உங்களுக்கு என்ன தெரியுது, எனக்கு என்ன தெரியுது, இன்னைக்கு பேசி பாப்பா வாங்க.
தம்பி தம்பி தம்பி, இந்த ஒரு பானைக்குள்ள 10 மீன் கிடந்துச்சுன்னு வச்சுக்குவே, எல்லா மீனும் எடுக்க மாட்டேன்.
சரி சரி.
எந்த மீன் துள்ளுதோ முதல் அதை தான் எடுத்து அடிப்பேன்.
ஆ,
சரியா? இந்த
ஏன்னா செல்வத்தில் செல்வம், செவி செல்வம், அச்செல்வம், செல்வத்தில் எல்லாம் தலை அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார்.
டேய் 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 ஏய், இந்த நோத்தனம் பண்ணலாம் என்ன சொல்லாத, வா நான் சொல்றதை கேளு.
சரி.
வேட்டைக்காரன் தானே நீ?
ஆமா.
வேட்டையாடி இருக்கியா?
வேட்டையாடி இருக்கேன்.
எதை வேட்டையாடுன?
காட்டுல தெரியக்கூடியதை.
சங்கு வேட்டையாடி இருக்கியா?
சங்கு வேட்டை ஆடி இருக்கேன்.
ஓ சரி.
பொந்து வேட்டை ஆடி இருக்கேன்.
நல்லா கவனிச்சுக்க. ரெண்டு அப்ப ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன்.
சரி.
ரெண்டு அப்ப
ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன்.
ரெண்டு அப்ப ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன்.
சரி.
அடிச்சது 3 புறா.
அடிச்சது 3 புறா.
3 புறா. நல்லா கதையை கவனிச்சுக்க. வேட்டைக்கு போனவே ரெண்டு அப்பன் ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன். அடிச்சது 3 புறா. வீட்டுக்கு வரும் பொழுது எல்லார் கையிலும் புறா இருக்கணும். நல்லா கவனிச்சுக்க. ரெண்டு அப்ப வேட்டைக்கு போனேன், ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன், அடிச்சது 3 புறா. ஆனா வீட்டுக்கு வரும் பொழுது ரெண்டு அப்பன் கையிலையும் புறா இருக்கணும், ரெண்டு மயன் கையிலையும் புறா இருக்கணும். எப்படி?
ஐயா, ரெண்டு அப்பன் ரெண்டு அப்பன் ரெண்டு மகன்.
இன்னொரு புறாவுக்கு இன்னொரு எங்கேயாவது வாங்கிட்டு வந்திருப்பாங்க காசு.
சரி, நான் பதில சொல்றேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும்.
என்ன பதில் கேட்க போறேன்?
ஐயா, ஒரு மனிதன் பிறந்தானா இறப்புங்கிறது உலக நீதி.
மனிதன் பிறந்தான் என்பது பொய், இறப்பம் என்பது உண்மை என்று சொன்னான். பிறந்தானா என்னைக்கா ஒரு நாள் இறந்தானே ஆகணும்.
ஆமா, இறப்புங்கிறது உலக நீதி.
ஆமா. சரி.
இப்ப இறந்து போனா ஒரு மனிதனுக்கு கொல்லிப்பானை உடைக்கிறது உலக வழக்கம்.
சரி.
அந்த கொல்லிப்பானையில ஏன் 3 ஓட்டை போடுறாங்க? பேசுங்க.
ஏண்டா அதை போய் போடுற வேண்டிய கேளு, உடைக்கிற வேண்டிய கேளுற, ஏட்டை ஏன்டா கேட்குற வந்துக்கிட்டு?
அப்ப ரெண்டு அப்பன் சொல்றீங்க.
ஏண்டா டேய், ஏண்டா உன் நாடகத்துக்கு வந்தா நீ ஏதாவது கேள்வி கேட்ப நீ?
இன்னைக்கு நீங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளா? பேசி சாலூருக்கு நான் மிச்சம் கொண்டு வரீங்கன்னா ஆவியூருக்கு நீங்க மிச்சம் கொண்டு வரலாம்.
ஒரு
அன்னைக்கு பாப்போம் வாங்க.
ஐயா, நான் கேட்டேன்னா நீ வேட்டைக்காரன், நான் வேட்டை சம்மந்தமா கேட்டிருக்கேன். ஏண்டா ஓட்டையை போடுறேன், உடைச்சு போடுறேன், இது எனக்கு தேவையாடா? ஏண்டா
சொன்னா சொல்லுங்க, இல்லையா உள்ள போங்க. அடுத்த ஆள் நான் பாக்குறேன்.
ஒரு விளையாட்டுக்கு உள்ளூர்காரன்னு ஒரு சின்ன கேள்வியை கேட்டா திருப்பி என்ன என்னடா அப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க?
பதில் தெரியுமா தெரியாதா? 3 ஓட்டை ஏன் போடுறாங்க?
முதல்ல என் கேள்விக்கு பதில் சொல்லு. ரெண்டு அப்ப ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன். நல்லா கவனிச்சுக்க, கேள்வியை கவனிச்சுக்க. ரெண்டு அப்ப ரெண்டு மகன் வேட்டைக்கு போனேன், அடிச்சது 3 புறா தான். நல்லா கவனிச்சுக்கோங்க, அடிச்சது 3 புறா.
சரி, 3 புறா. 3 புறா.
ஆனா வீட்டுக்கு வரும் பொழுது ரெண்டு அப்பன் கையிலையும் புறா இருக்கணும், ரெண்டு மகன் கையிலையும் புறா இருக்கணும். புறாடா, வேற எதுவும் நினைச்சிடாத.
சரி,
சரியா? என்னது?
புறா. 2 அப்பன் 2 மகன்
நல்லா சொல்லு, வேற என்னமோ மணி கேக்குது எனக்கு.
புறா.
புறா, அப்படி சொல்லு.
சரி, கொல்லிப்பானையில ஏன் ஓட்ட போடுறாங்க 3 ஓட்டை?
ஏய், என்ன நாளை போனா எப்படி சங்கத்தை போட்டு வரேன்னு நினைக்கிறேன்? அப்படி
அந்த பேச்சுல நம்மகிட்ட ஆகாது, தெரிஞ்சா பேசணும்.
சொல்லுங்க தம்பி. சரி, உங்க பேரு?
நான் 3 ஓட்டை ஏன் போடுறான்னு கேட்டேன், பேர் இருக்கட்டும்.
டேய், நானும் கேட்டேன், நீயும் கேட்ட, சரியா போச்சு. வள்ளிய சேர்ந்துருவோம்.
ஐயா, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லுவேன். தெரியாதுன்னு சொன்னீனா
இல்ல தம்பி வேணாம்.
இல்ல இல்ல, என்ன ஆனாலும் சரி இன்னைக்கு யாரும் பேசக்கூடாது. கொல்லிப்பானில் 3 ஓட்டை ஏன் போடுறாங்க தெரிஞ்சா பதில் சொல்லுங்க.
வேற வசனத்தை பேசுறா.
சரி நான் சொல்றேன்.
உன் பேர் என்ன பேர்?
பேர் இருக்கட்டும்.
ஏழை பேர் என்ன சொல்றாங்க?
நான் அந்த வேட்டைக்கு போனதை அந்த கதையை நான் சொல்றேன். கொல்லிப்பானில் 3 ஓட்டையை நீங்க சொல்லணும்.
ஐயா அதை விடுறியா இல்லையா? ஏய்
அப்படிலாம் இல்லை, பேச்சு பேசுதேன் சரிங்களா?
சரி சொல்லு, முதல்ல உன் வேட்டை கதையை சொல்லு.
நான் சொல்லிடுவேன், நீங்க சொல்லணும்.
சரி சொல்லு.
ஏதாச்சும் ஒரு சின்ன பையன் வாங்க வாங்க போ, வாங்க போ, ஒரு சின்ன பையன் வாங்க போ.
வா டேனி வாடா.
சரி வாங்க.
அவன் கதை என்னன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு பிள்ளையா? ஆ சொல்லு.
3 பேர்.
சரி,
எனக்கு நீங்க அப்பன்,
எனக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்தால் அம்மிக்கல்லை போட்டு நான் கொண்டு வருவேன்.
உங்களுக்கு இவர் அப்பன், 2 அப்பன் வந்துருச்சா?
சரி
உங்களுக்கு நான் மகன்,
சரி.
இவருக்கு நீங்க மகன்.
இது
3 புறா, 2 அப்பன் 2 மகன், அடிச்சது 3 புறா.
யார் அந்த கதையை சொல்லி கொடுத்தது உனக்கு?
நாங்க படிக்காம வந்திருப்போமோ?
ஆக போனது 3 பேர் தான்.
3 பேரு.
இவனுக்கு இவன் அப்பன், அவனுக்கு அவன் அப்பன்.
இவனுக்கு இவன் அப்பன், அவன் அப்பன், 2 அப்பன்.
ஆக போனது 2 அப்பன், 2 மகன். இவனுக்கு இவன் மகன், அவனுக்கு அவன் மகன்.
இவனுக்கு இவன் மகன், அவனுக்கு அவன் மகன்.
பரவாயில்ல, அறிவாத்தான் பேசுறீங்க.
சரி, 3 ஓட்டை ஏன் போடுறாங்க?
சத்தம் கட்டிச்சே என்ன தம்பி? என்ன நாடக உலகத்துல நீ நிறைய கத்துக்கிற வேண்டிய விஷயம் இருக்கு.
இருக்கட்டும்.
இது யார் கேட்க சொன்னது நீ?
ஐயா எங்க வாத்தியார் எழுதி கொடுத்துருக்காரு, 3 ஓட்டை ஏன் போடுறாங்க? பதில் தெரியுமா தெரியாதா?
டேய் சத்தம் கேட்டுச்சு என்னடா?
சத்தம் கேட்டு போகுது.
சோனு கேட்டுச்சு என்னது?
அதெல்லாம் இருக்கட்டும், வீணாப்புல வம்புழுக்காதிய, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சரி,
இல்லையா? 3 ஓட்டை தெரியுமா தெரியாதா?
இப்போ பானையில 3 ஓட்டை எதுக்காக போடுறாங்க?
போடுறாங்க.
ஏன் 5 ஓட்டை போடலாம், 10 ஓட்டை கூட போடலாம்.
10 ஓட்டை போடலாம், போடலாம்,
அட உடைக்க போற பானை தானேயா, ஓட்டையே போடாம கூட தூக்கி போட்டு உடைக்க வேண்டியதானே.
உடைக்கலாம்ல,
எதற்காக ஓட்டை 3 ஓட்டை மட்டும் போடுறாங்க?
போடுறாங்க.
காரணம், மனிதன் எப்படி வந்தானோ அப்படியே தான் தன் பூ உலகை விட்டு போக வேண்டும். அதுதான் உலக தர்மம்.
ஆமா
மனிதன் எப்படி வந்தானோ அப்படியே தான் போகணும்.
போகணும்.
மனிதன் பிறந்த பொழுது அவன் உடம்புல இருக்க 3 ஓட்டை நாளடைவுல மறைஞ்சிரும். இப்ப சுடுகாடு போகும்போது அந்த ஓட்டை வேணும் இல்லையா?
ஆமா
அதற்காக தான் பாருங்க, பிறந்த குழந்தைக்கு பாருங்க உச்சித்தலைன்னு சொல்லக்கூடிய உச்சி தலையில பார்த்தோம்னா ஒரு ஓட்டை இருக்கும்.
சரி
அடுத்து நெஞ்சுக்குழின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது ஓட்டை இருக்கும்.
சரி.
மூணாவது ஓட்டை பாருங்க, தாய்க்கும் சேய்க்கும் உறவாக இருக்கக்கூடிய தொப்புள் கொடி என்று சொல்லக்கூடிய மூணாவது ஓட்டை. இந்த 3 ஓட்டையுமே குழந்தைக்கு நாளடைவுல மறைஞ்சிரும். அப்போ சுடுகாடு போகும்போது அந்த ஓட்டை வேணும் இல்லையா? அதற்காக தான் தன்னுடைய சந்ததி மூலமாக 3 ஓட்டை ஓட்டு அந்த பானையை உடைக்கிறான். நல்ல அறிவுபூர்வமான கேள்வி தம்பி, வாழ்த்துக்கள். சரி, உங்க பேரு?
நன்றி நன்றி.
என்னோட பேர் வீரத்தேவன்.
நான் கேட்கிறேன், இவ்வளவு அறிவா சாப்பிடுற, இவ்வளவு அறிவா பேசுறிய, என்னதான் சாப்பிடுற? இல்ல என்னதான் சாப்பிடுறேன்னு கேட்டேன்.
நாங்க ஏதாவது சாப்பிடுவோம்.
சரிங்க.
சுப்பிரமணியம் முடிச்சு கும்பிடுவோம்.
உங்க பேர் என்ன?
வீரத்தேவன்.
அப்படி என்ன வீரமான காரியம் பண்ணீன்னு இந்த இடத்துல உனக்கு வீரத்தேவன் பேரு?
வர்றாலப்பெல்லாம் மட்டு மட்டும் போட்டு அடிப்பேன்.
ஏய் போடாங்கிட்டு.
இல்ல வீரம்.
ஓ வீரத்தேவன்.
வீரத்தேவன்.
சரி, உள்ள இருக்குது யாரு?
அது இருக்கட்டும்.
ஏதாவது பேசக்கூடாது, நான் கேட்டதுக்கு மட்டும் நீ பேசணும்.
நீங்க யாரு? உங்க பேர் என்ன?
நானா?
ஆமா.
தம்பி மணி பே 3:30 போச்சு. என் பேர் நாரதர். சரியா? நான் தேவலோக வாசி. சத்தம் கடிச்சு சத்தம் கேட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். சரியா? உள்ள இருக்க பெண்கள்
சரி, இன்னொரு நாள் இந்த பகுதிக்கு வந்தா ரெண்டு பேத்துக்கு போட்டி இருக்கு.
சரி ம்.
பாத்துக்கிறோம். இப்ப டயம் ஆகி போச்சு.
ஆமா, நிறைய பேர் செல்போனை தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க, நேரமாச்சுன்னு. என்ன பண்றது?
சரி ரைட்.
சரி, அதனால போனா பெண்களை பார்க்கலாமா?
என்ன பொம்பளை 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 ஆசை இருக்கா உனக்கு?
உலகத்துல பெண்கள் இல்லைன்னா உலகமே கிடையாது.
கிடையாது.
அதனாலதான் உலகத்து பெண்கள் கண்கள் என்று சொன்னார்கள்.
சரி.
ஆக ஒரு பெண்ணு நினைச்சானா குப்பையை கோபுரமாக மாற்ற முடியும், கோபுரத்தையும் குப்பையாக மாற்றக்கூடிய தன்மை ஒரு பெண்ணிட்ட தான் இருக்கு.
சரி.
அழகா இருக்குது உங்களுக்கு மோக்குரு, நீங்களும் பூவோட சேர்ந்த நாறு. என்னைக்கு இந்த நாட உலகத்துல வாழன ஆயுசு 104 நாளைக்கு நல்லா இருக்கியா போயா?
ஏன் அஞ்சா நாள் செத்து போறதா?
ஏய், ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே மொத்தம் 4 நாள் தானையா? உந்தி சரிய 300 நாள் தவம் இருந்து ஒரு தாயுடைய வயிற்றிலே பிறப்பது ஒரு நாள்.
சரி.
என்னன்ப ஏன எழுத்தன்ப விரண்டு அண்ணன்ப வாழும் உயிருக்கு கல்வி கரையில கற்போர் நாள் சில மெல்லத்து நிர்மல சொல்லி இந்த மணியை பெரியவங்க மத்தியில பாராட்டு வாங்குறேன் பாத்தியா?
சரி.
ரெண்டாவது நாள் பாராட்டு மட்டுமா வாங்கின, நிறைய செய்முறை வாங்கியிருக்கீல்ல?
செய்முறை வந்திருக்குல.
அது ரெண்டாவது நாள் 10 பொருத்தம் பார்த்தா அது 9 கிரகங்கள் வச்சு 8 த்துக்கும் கேட்கிறாப்புல 7 புறப்படுத்தல் 2 பேரும் ஒன்னா இருக்குன்னு சொல்லி அறுசுவை உணவு போட்டு ஐம்பூதத்தை சாட்சியா வச்சு 4 வேதத்தை சொல்லி 3 முடிச்சு போட்டு இரு மனமும் சேர்ந்து வருங்க திருமணம்ன்ற ஒரு நாள்.
ஆமா.
அது மூணாவது நாள்.
சரி.
சாதிசனம் பின்னே வர, கொல்லிப்பானை முன்னே வர, கோவிந்தா நாமம் வர, பஞ்சமத்தையில படுத்தவனுக்கெல்லாம் தென்னந்தட்டி ஓலை வரன்னு சொல்லி செத்து தூக்கிட்டு போறேன் பாத்தியா? அது நாலாவது நாள். அதனாலதான் உன்னை 4 நாளைக்கு நல்லா இருக்கியான்னு சொன்னேன். சரியா? அடுத்து பெண்மகளை கூட்டு வந்து என்ன விடு.
சரி, சரி.